Vijayakanth அண்ணன் என்ன பண்ணாரோ அதுதான் இன்ஸ்பிரேஷனை எடுத்து எங்கள் ஆஃபீஸ்லேயும் சரி 10 வருஷமா அவர் என்ன பண்ணாரோ ராஜபாதர் ஸ்ட்ரீட்ல, அது ஒரு நல்ல விஷயம். எங்கள் ஆஃபீஸ்ல வந்து 2 பேர் சமையல் பண்ணிட்டே இருப்பாங்க. யார் வந்தாலும் சரி, உள்ள அது சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. யார் பட்னியா உள்ள வந்தாலும் சரி சாப்பாடு சாப்பிட்டு போகணுன்றது நான் Captain எனக்கு பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி படப்பிடிப்பிலும் எனக்கு என்ன சாப்பாடு போடுறாங்களோ அதுதான் கடைசி ஊழியர், கடைசி லைட் ஆஃபீஸர் வரைக்கும் அதே சாப்பாடு தான் கொடுக்கணும். அதுதான் வந்து நாங்கள் நீ எடுத்துக்கோ 40 ரூபா கூட எடுத்துக்கோ ஒரு ஆளுக்கு எக்ஸ்ட்ரா, ஆனா வந்து ஒரே சாப்பாடா இருக்கணும், அதுல வேறுபாடு இருக்கக்கூடாதுன்றது உண்மையிலே Captain அண்ணனை பார்த்து தான் நான் நிறைய முறை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் இந்த விஷயம். அவங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தரா என்ன நினைக்கிறாங்க. அவங்க இல்லைன்னா நான் இல்லைங்க. அவங்க பாக்குற படத்துல ஒரு கதாநாயகனா நான் நினைக்கல, அவங்களுக்கு பிடிச்ச கதாநாயகனா என்ன ஏத்துக்கல. வெறும் பிடிச்ச கதாநாயகன்னா நீங்க சொன்ன மாதிரி 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி படம் கொடுக்கும்போது ஒரு படம் விட்டு இன்னொரு படம் பாக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா என்ன வந்து அவங்க வீட்டுல ஒருத்தனா மதிச்சு என்ன உணர்ந்து என்ன ஏத்துக்கிறதுனால தான் நான் வந்து இத்தனை வருஷம் வந்து நான் காலர் தூக்கி நான் எனக்கே தெரியல. நீங்க சொல்லும் போது 20 இயர்ஸ்ன்னு சொல்லும் போது it takes me to process 20 years. My God, hats off, very குட்னா யாருக்கு? அவங்களுக்கு தான். அவங்க தான் வந்து என்னை அழகு பார்த்து படுத்தி என்னை வந்து போயிட்டே இரு, ஓடிட்டே இரு, வரும் தோல்வி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் மேல நம்பிக்கை இருக்கு. இந்த இன்டர்வியூக்கு வர்றதுக்கு முன்னாடி திருநங்கை அவங்க வந்து விண்ணப்பம் வச்சிருந்தாங்க. வாங்கம்மா உள்ள வாங்க, ஏன் தயங்குறீங்க, உள்ள வாங்க பேசிட்டு எனக்கு டைரக்டா தெரிய வருது அவங்களுக்கு வந்து அந்த கோயில் திருவிழாக்கு வந்து அவங்க நன்கொடை வேணும்னு கேட்டிருந்தாங்க. சரிம்மா என்னால் முடிஞ்சது நான் பண்றேன், மேலே அலுவலகத்துக்கு போய் சாப்பிடுங்க, முதல்ல போய் சாப்பிட்டுட்டு அவங்க இதே வந்து நான் என்னன்னு கேளுறா அவங்க கிட்ட கேளு, நான் அப்படி ஓரமா வந்து அதுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிடும் லைஃப்ல. அவங்கள சந்திச்ச சந்தோஷம் வந்து எனக்கு தான் கிடைக்கும், அவங்கள விட எனக்கு தானே சந்தோஷம். இல்லைன்னா அந்த வாய்ப்பே கிடைக்காதுன்னு. So without filter being out in the open, even bad things also happen sometimes. சில பேர் வந்து தவறாக நடந்துப்பாங்க. அதனால தான் வெளியில I stop going to club, partying, all that எல்லாமே ஸ்டாப் 4 years back it. சம்மந்தமே இல்லாமல் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அது தெரியல, மேபி செலிபிரிட்டி பார்த்ததுனால, I don't know. So I have had bad experience. I'm not saying எல்லாரும் அப்படி இல்லை, குறிப்பிட்ட சில நபர்கள். But it's always good to face reality face to face. தூத்துக்குடியில் ஷூட்டிங்கு ஒரு 4 பவுன்சர் 6 பவுன்சர் சொல்றீங்க, எதுக்கு பவுன்சருன்னு, எதுக்கு ப்ரொடியூசர் செலவு வைக்கிறீங்க, தேவையே கிடையாது. 6 பவுன்சர் எதுக்குங்க? தூத்துக்குடி வந்து என்ன ஜப்பானா இல்லை வந்து ஏலியன் சம்மந்தப்பட்ட இடமா? நம்ம ஊர் மக்கள் மாதிரி தானே, அதுக்கே 6 பவுன்சர் என்ன பவுன்சர்? நானே வந்து 6 அடி 2 அகலம் இருக்கேன், எனக்கு எதுக்கு பவுன்சர், தேவையே கிடையாது. இல்லைங்க சைக்கிளிங் போகும்போது பின்னாடி இது வேணும், அது ஓகே. ஏன்னா அது வந்து சேஃப்டிக்காக, என்னோட சேஃப்டிக்காக. திடீர்னு ஒரு நாள் நான் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்ததுக்கு அப்புறம் நல்ல வேளை பின்னாடி இருக்கிற கார் என்னோட காரா இருந்தது, இல்லைன்னா வேற காருன்னு என்னை ஏற்றிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி okay. But rest of it better to have Face to face encounter. அவன் இவன்லேருந்து நான் வெளில வரதுக்கு எனக்கு ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் ஆச்சு. நான் ஓடி போயிட்டேன். தெய்வ திருமகள் படம் முடிச்சோடனே விக்ரம் சாரை பார்த்தோன்னே தியேட்டர்ல கேட்டேன், எப்படிங்க வெளில வரீங்க கேரக்டர்லேருந்து, கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா அவன் இவன்லேருந்து நான் வெளில வரதுக்கு எனக்கு ஆல்மோஸ்ட் ஒன் மந்த் ஆச்சு. நான் ஓடி போயிட்டேன் ஹிமாலயாஸ்க்கு, எப்படின்னு. அதுதான் விஷயம் correct. It's the most toughest job is not getting into the character but getting out of the character. So அந்த மாதிரி வந்து விஷயங்கள் இருக்கு. But I don't compare and do my job. I just do my job what is given to me. அவ்வளோதான்.
Right.